Manifestation of the whole creation. Three-fourth part of the creation is the spiritual world. And in the one-fourth part of this creation, there are millions of universes like this, which we are experiencing at the present moment. And in one universe, there are millions and billions of planets. So, there are millions and billions of suns and stars and moons and all this material world. But all this material world constitute only one-fourth manifestation of the whole creation. The three-fourth manifestation is in the spiritual sky. Now this Madhabhavam, one who desires to merge into the existence of the Supreme Brahman, they merge in the Brahma Jyoti of the Supreme Lord. Madhabhava means that Brahma Jyoti as well as the spiritual planets in the Brahma Jyoti. And the devotees who want to enjoy the association of the Lord, they enter into the planets, Vaikuntha planets. There are innumerable Vaikuntha planets. And the Lord, Supreme Lord Sri Krishna, by his plenary expansion as Narayan with four hands, with different names, Pradyumna, Aniruddha, and Madhav, Govinda. There are many innumerable names of these four-handed Narayan. So one of the planets, that is also Madhava, that is also within the spiritual nature. So any transcendentalist who at the end of life, either he thinks of the Brahma Jyoti or meditates upon the Paramatma or thinks of the Supreme Personality of Godhead, Sri Krishna. In either case, they enter into the spiritual sky, but only the devotees Those who have practiced personal
அப்பா தான் அட்மிட் பண்ணி வச்சிருக்கேன். ஆ, அட்மிட் பண்ணிட்டேன் மேம். அப்புறம் பேசு. நான் பேசுவேன்.
ஹரே கிருஷ்ணா. அனைத்து பக்தர்களுக்கும் இனிய காலை வணக்கம். ஸோ நேற்று சொன்னார், அந்த காலே சமாம் ஏவ ஸ்மரன் முக்தவா கலேவரம் யப்ரயாதி சமத்பாவம். ஸோ மத்பாவம் அப்படின்னா பகவானுடைய இயற்கை, பகவானுடைய இடம். ஸோ அதுக்கு நல்ல விளக்கம் வந்து பிரபுபாதர் தெளிவாக இங்கே கொடுக்குறார். மொத்தம் உலகத்தில் மொத்தம் அதில் கால் பங்கு தான் இந்த ஜட உலகம். மொத்தத்தில் கால் பங்கு தான் இந்த ஜட உலகம். இந்த ஜட உலகத்தில் கோடி கோடி பிரம்மாண்டங்கள் இருக்குது. ஒன்றும் இல்லை, ரெண்டு இல்லை, கோடி கோடி, அனந்த கோடி பிரம்மாண்டம். அதுக்கு உதாரணம்னா, ஒரு மூட்டை கடுகு எடுத்து இந்த ரூமில் கொட்டினோம்னா எவ்வளோ கடுகு இருக்குன்னு யாருக்கும் தெரியாது. அந்த மாதிரியா கோடிக்கணக்கான பிரபஞ்சங்கள் இந்த கால் பங்கு லோகத்தில் இருக்குங்கிறார். இதில் நம்ம நிலைமை என்னன்னு கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். அதில் ஒவ்வொரு கிரகத்துலையும் அனந்த கோடி பிரபஞ்சங்கள் இருக்குது. அதில் சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் இதெல்லாம் அவ்வளவு இருக்குது. அப்போ நம்ம நிலைமை என்ன கணக்கு போட்டு பார்த்தா ஒன்றுமே இல்லை. நம்ம இவ்வளோ பெரிய பிரபாண்டத்தில் ஒரு பூமியில், ஒரு இந்தியாவில், நம்ம ஒரு தமிழ்நாட்டில், மதுரையில் ஒரு இடத்துல நம்ம உட்காந்துருக்கோம். அப்போ பகவானுடைய நிலையை நம்மளோட ஒத்து பார்த்தோம்னா நம்ம எதுவுமே இல்லை, ஒன்றுமே இல்லை. ஆனால் நம்ம என்ன நினைக்கிறோம்? ரொம்ப பெரிய ஆளாக நம்ம நினச்சிக்கிறோம். ஸோ அதனால் சொல்கிறார், மத்பாவம் அப்படின்னா அவருடைய இயற்கை. இதுவும் அவருடைய லோகம்தான், இது ஒன்றும் நம்ம லோகம் கிடையாது. ஜடலோகமும் யாருடைய லோகம்தான். என பகவான் சொல்கிறார், ஜடம் மற்றும் ஆன்மீக உலகங்களின் மூலம் நான் தான், எல்லாம் என்னிலிருந்தே தோன்றுகின்றன. பட் நம்ம நிலைமை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்றுமே இல்லை இதில். அப்போ ஆன்மீக லோகம் எவ்வளவுனா முக்கால் பங்கு இருக்குது. ஆன்மீக லோகம்ங்கிறது முக்கால் பங்கு, இது வந்து கால் பங்கு, அதில் முக்கால் பங்கு ஆன்மீக லோகம். அந்த ஆன்மீக லோகத்தில் பிரம்மஜோதின்னு ஒரு ஏரியா இருக்குது. அதே மாதிரி வைகுண்ட லோகம் அப்படின்னு சொல்லியிருக்கு. வைகுண்ட லோகத்தில் யார் இருக்கா? நாராயணன், பிரம்மா, பிரத்யும்னர், அனிருத்தர். ஸோ அங்கே வந்து பகவானுடைய பல்வேறு ரூபங்கள், அதெல்லாம் விபு அம்சம் சொல்கிறது, நேரடி அவதாரங்கள். அங்கே நிறைய கிரகங்கள் அங்கே இருக்குது. அது முக்கால் லோகம் இருக்குது. நம்ம இருக்கிறது கால் லோகம்தான். அப்போ இந்த முக்கால் லோகத்துக்கு போகிறதுல நேற்று சொன்னார்ல, பரமாத்மேதி பிரம்மவேதி பக்தர்கள். அப்போ பக்தர்கள் ஆன்மீகத்தில் சில பிரிவு இருக்குது. யார் ஒருவர் பகவானோட ஐக்கியமாகணும்னு நினைக்கிறாங்கல்ல, சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, நானும் பகவானும் ஐக்கியமாயிட்டேம்பாங்க. <laughs> என்ன ஐக்கியமாகிறேன் அப்படின்னா நானும் பகவானோட ஒன்றாகிறேன்னு அர்த்தம். அப்போ ஐக்கியமாகிறேன் அப்படின்னு சொல்லி விரும்புகிற அவங்க ஆன்மீகவாதிகள் தான். அவங்களுக்கு தெரியும் நான் உடல் அல்ல ஆத்மாலாம் தெரியும். ஆனால் நான் ஐக்கியமாகிறேன் அப்படின்னு சொல்கிறதுனால அவங்களுக்கெல்லாம் எந்த கிரகத்தில் கொடுக்குறாங்கன்னா பிரம்ம ஜோதியில் போய் அவங்க கலந்துறாங்க. அவங்களும் ஆன்மீக லோகத்துக்கு தான் போகிறாங்க. ஆனால் பிரம்ம ஜோதியில் போய் ஒன்றோட ஒன்றா கலந்துடுறாங்க. ஆனால் பகவான் இருக்கக்கூடிய வைகுண்ட லோகங்களில் பகவானே நேர ஆட்சி பண்ணுறார். அங்கே பக்தர்கள். ஸோ இங்கே தெளிவாக நம்ம புரிஞ்சுக்கிறணும். பக்தர்கள் அவங்க எல்லாரும் எப்படி இங்கே நாம் பயிற்சி பண்ணுறோமோ, இங்கே நாம் வந்து பயிற்சி பண்ணுறோம். பகவான் ஒருத்தர் இருக்கிறார், நாம் எல்லாம் அவருடைய சேவர்கள். நாம் எல்லாம் இங்கே நம்ம சேவை செய்ய செஞ்சு செஞ்சு பயிற்சி பண்ணி அந்த லோகத்துக்கு போயிடுறோம். நம்ம எங்கே போகிறோம்? பகவான் இருக்கக்கூடிய வைகுண்ட லோகங்கள்லையும் பல விஷயங்கள் இருக்குது. இப்போ ராமரை மட்டுமே நினைச்சக்கூடியவர் ராமர் இருக்கக்கூடியதுக்கு போவார். நரசிம்மரை நினச்சிருக்கிறவர் நரசிம்ம லோகத்துக்கு போவார். அங்கேயும் பல கிரகங்கள் இருக்குது, அங்கேயும் எண்ணற்ற கோள்கள் இருக்குங்கிறார். அப்போ பகவானுடைய நிலை என்ன அப்படின்னு நாம் பார்த்தோம்னா நம்ம நிலை ஒன்றுமே கிடையாது. அதனால தான் பக்தர்கள் எப்போவுமே பகவானோட உறவு கொள்வதை விரும்புகிறார்கள். பகவானுடைய தொடர்பு கொள்ளணும், பகவானுடைய உறவு கொள்ளணும். இதுதான் நம்முடைய உண்மையான நிலை. ஏன்னா பகவான் சச்சித் ஆனந்த விக்கிரகா, நாமளும் அதே உறவில் உள்ளவங்க தான். ஆனால் நம்ம எல்லாரும் இந்த ஜட உலகத்தில் வந்துட்டோம். இந்த ஜட உலகத்தில் வந்ததுனால ஏற்கனவே அவர் சொன்னது மாதிரியா இது வந்து ஒரு நிழல் தான். அப்படியே பார்த்தாலும் இது ஒரு கால் பங்கு. அப்போ அதுதான் முக்கால் பங்கு. அதான் சொல்கிற மத்பாவம். மத்பாவம்னா என்னோட இயற்கை. அங்கேயும் கோடிக்கணக்கான கிரகங்கள் அங்கெல்லாம் இருக்குது. ஸோ அதனால் பக்தர்கள் எல்லோரும் எங்கே போகணும்னு விரும்புகிறாங்கன்னா அவருடைய லோகத்துக்கு, வைகுண்ட லோகம், கோலோக விருந்தாவனத்தில் பகவானோடைய உறவு கொள்வதற்கு விரும்புகிறார்கள். அதை தான் நமக்கு பகவத்கீதையில் அந்த பயிற்சியை நமக்கு கொடுக்குறார். எப்படி அர்ஜுனன் நண்பன்கிற முறையில் அவர் கூட உறவு கொண்டார்.
ராதாராணி காதலன் அப்படிங்கிற முறையில் உறவு கொள்கிறாங்க. யசோதம்மா நந்த மகாராஜா தகப்பனார் தாய் அப்படிங்கிற முறையில் உறவு கொள்கிறாங்க. இப்படி நாம் வந்து இந்த உறவுகளை வந்து வலுப்படுத்திக்கிறணும். அதுதான் பிரபுபாதர் வந்து நமக்கு கொடுத்துருக்கார். நாம் எல்லாருமே தொண்டனாகும் பக்தன். தாஸ், தாஸ்னா என்ன? சேவை செய்பவர்கள். தொண்டனாகும் பக்தன். நாம் வந்து தொண்டு பண்ண பண்ண அதுக்கு தான் இங்கே பயிற்சி நம்ம கொடுக்குறார் பிரபுபாதர். இங்கே நம்ம பயிற்சி எடுத்துக்கிட்டால் தான் அந்த லோகத்துக்கு நம்ம போய் அவரோடு நம்ம தொடர்பு கொள்ள முடியும். அந்த பயிற்சி தான் நமக்கு இங்கே கொடுக்குறார் பிரபுபாதர் வந்து சாதன பக்தி. ஸோ சாதன பக்தி பயிற்சி பண்ண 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 என்ன ஆகும் அப்படின்னா, இந்த ஜட உலகத்தில் உள்ள ஆசைகள் குறைந்து ஆன்மீக லோகத்துக்கு போகக்கூடிய ஆசைகளை நம்ம என்ன பெருக்கணும். ஏன்னா ஆசை தான். ஏன்னா ஏற்கனவே சொன்னார், நம்ம என்ன ஆசைப்படுறியோ அதுக்கு தகுந்த மாதிரி செயல் செய்கிறோம், அதுக்கு தகுந்த மாதிரி உடல் கிடைக்கும். அதனால தான் இவ்வளோ ஏன் சொல்கிறாருன்னா, அந்த உலகம் எப்படிப்பட்டது அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கிறணும். அதுதான் பகவத்கீதையில் பாகவதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ நாம் அங்கே போகணும், அங்கே போகணும் அப்படின்னு நாம் எல்லாரும் என்ன நினைக்கணும்னா ஆசைப்படணும். நம்ம எல்லாரும் ஆசைப்படணும். அப்போ அந்த லோகத்தை பற்றி நிறைய கேட்கணும். அந்த லோகத்தை பற்றி நம்ம நிறைய கேட்கணும். அதான் வைகுண்ட உலகம், கோலோக விருந்தாவனத்தை பற்றி விஸ்வநாத் சக்கரவர்த்தி டாக்கூர் நிறைய சொல்லியிருக்கார். நாங்கள் வந்து ஒரு 2 வருஷமாக நாங்கள் இதில் சென்னையில் பானுசுவாமி மகாராஜ் வந்து அந்த லோகத்தை பற்றி சொல்லியிருக்கார். அவங்க தெரிஞ்ச அளவு சொல்லியிருக்காங்க. அதுவே நம்மளால் அதை கிரகிக்கவே முடியாது. அந்த அனுபவத்தையே நம்மளால் சொல்ல முடியலை. அந்த அளவு அங்கே இருக்குது. ஆக அப்போ நாம் அந்த கிரகங்களுக்கு போகிறதுக்கு நாம் என்ன செய்யணும்? முயற்சி பண்ணணும். அதனால தான் இங்கே சொல்கிறார், கடைசி நேரத்தில் நீ என்ன நினைக்கிறையோ அதற்கு தகுந்தாற் போல தான் உனக்கு உடல் கொடுக்கப்படும். அதனால தான் நாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த மனித உடல்ங்கிறது ரொம்ப அற்புதமான ஒரு உடல். இதை நாம் சரியாக பயன்படுத்திக்கிறணும். அதனால தான் பிரபுபாதர் சொல்கிறார், you always remember Krishna, never forget Krishna. எப்பொழுதுமே நாம் கிருஷ்ணரை நினைக்கிற மாதிரியா நம்முடைய வாழ்க்கையை நம்ம என்ன செஞ்சுக்கணும்? மாற்றி அமைத்து கொள்ள வேண்டும். அதுதான் நமக்கு முக்கியம். எப்பொழுதுமே கிருஷ்ணரை நினைக்கிற மாதிரியா நம்ம வாழ்க்கையை நாம் மாற்றி வைத்துக்கொள்ளணும். அதுக்காண்டி அவங்கவுங்க கடமையிலேருந்து விலகணும்னு அவர் சொல்லலை. கடமையை செய்து கொண்டே அவரை நினைக்க பழகுங்கள். கடமையை செய்து கொண்டே, அதுதான் அர்ஜுனனுக்கு சொல்கிறார். எனவே அர்ஜுனா, உனது கடமையான பொருளை செய்வாயாக. அதே சமயம் என்னை உன் மனதில் நிலைநிறுத்தி உனது செயல்களை எல்லாம் எனக்கு அர்ப்பணித்து என்னில் நிலைத்து உனது மனதையும் புத்தியும் என்னில் ஈடுபடுத்தி ஐயமின்றி என்னை வந்து அடைவாய். ஐயமின்றி, நோ டவுட்.
நோ டவுட், எந்த சந்தேகமும் இல்லை, ஐயமின்றி என்னை வந்து அடைவாய். அதான் அர்ஜுன்கிட்ட சொல்றார், உனது கடமையான போடுதலை செய்வாயாக, அதே சமயம் என்னை உன் மனதில் நிலைநிறுத்தி, என்னை உன் மனதில் நிலைநிறுத்தி. ஸோ அதனால் அந்த பயிற்சி தான் பிரபுபாதர் நமக்கு கொடுத்துருக்கார். ஏன்னா நாம் எல்லாருமே இந்த ஜட உலகத்தில் தான் இருக்கோம். ஜட உலகத்தை தன்மை அவர் சொல்லிட்டார். இது வந்து மொத்தத்துக்கே கால் பங்கு தான். இதுலேயுமே கோடிக்கணக்கான பிரம்மாண்டங்கள் இருக்குது. இதில் நம்ம நிலைமை என்ன? ஒன்றுமே கிடையாது. ஆனால் இது எல்லாத்தையுமே யசோதாம்மா என்ன செஞ்சாங்க? பகவான் கிருஷ்ணருடைய சின்ன வாயில பார்த்துட்டாங்க. சின்ன வாயில அந்த லீலையெல்லாம் பார்க்கலாம். கிருஷ்ணர் மண்ணை தின்ன உடனே யசோதாம்மா வாயை காமிக்க சொல்லுவாங்க. அப்போ அந்த வாய்க்குள்ளே இவ்வளவும் நடக்கும், இவ்வளவும் நடக்கும், பார்த்துக்குங்க. அப்போ கிருஷ்ணருடைய நிலைமை என்னங்கிறது நம்மளால் புரிந்து கொள்ளவே முடியாது. அந்த அம்மா பார்த்துட்டு மயங்கி விழுந்துடுவாங்க, மயங்கியே விழுந்துடுவாங்க. இவ்வளவு விஷயங்களும் அந்த சின்ன வாய்க்குள்ளே கொண்டு வர யாருனால முடியும்? கிருஷ்ணர் ஒருத்தர்னால தான் முடியும். ஸோ அதுதான் அந்த லீலைகள். லீலைகளிலிருந்து நாம் அவரை புரிஞ்சுக்கிறணும். அதுதான் பிரபுபாதர் சொல்கிறார், பக்தர்களாகுங்க, முயற்சி பண்ணுங்க, பயிற்சி எடுத்துக்கோங்க, எல்லாரும் பகவானுடைய ராஜ்யத்திற்கு போகலாம். இதுதான் மத்பாவம். மத்பாவங்கிறது அவருடைய இயற்கை. ஸோ அதனால் நம்முடைய நேரத்தை, நம்முடைய எல்லா சக்தியையும் பக்திக்காக நாம் பயன்படுத்தினோம் என்றால் கண்டிப்பாக நாம் பகவானுடைய ராஜ்யத்திற்கு நம்மளால் செல்ல முடியும். ஸோ அதனால் பிரபுபாதர் வந்து திருப்பி திருப்பி சொல்கிறார், ஏன் நம்ம அங்கே போகணும்? ஸோ அங்கே தான் நமக்கு வந்து 4 பிரச்சனை இருக்காது. பிறப்பு, இறப்பு, மூப்பு, பிணி. இந்த 4 இல்லாத இடம் எது? அதே ஒரு இடம்தான். ஏன்னா நமக்கு இங்கே வந்து நமக்கு எங்கே வருது? பிறப்புன்னு ஒன்று வந்துட்டாவே இறப்புன்னு ஒன்று வந்துடும். இறப்புங்கிறது மிகப்பெரிய விஷயம். அது அனுபவம் நமக்கு கிடையாது. ஆனால் நிறைய பேர் சொல்கிறத நம்ம கேட்குறோம். அப்போ அதுலேருந்து எப்படி விடுபடுறது? அதுக்கு தான் பகவத்கீதை சொல்கிறது, ஜன்ம மிருத்யு ஜயா வியாதி துக்க அனுதோஷனம். அதுலேருந்து நம்ம எல்லோரும் விடுபடணும். அதுக்கு என்ன செய்யணும்? பயிற்சி நம்ம எடுத்துக்கொள்ளணும். நம்ம எல்லாரும் பயிற்சியை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். பயிற்சி இல்லாமல் நாம் அங்கே செல்லவே முடியாது. அதனால தான் நமக்கு சாதன பக்திங்கிற பயிற்சியை பிரபுபாதர் நம்ம கொடுத்துருக்கிறாரு. அதனால் பக்தர்கள் எல்லாரும் இந்த பயிற்சியில் முழுமையாக எந்த அளவு நம்ம கான்சன்ட்ரேஷனோடு நம்ம ஈடுபடுறோமோ கண்டிப்பாக பகவானுடைய ராஜ்யத்துக்கு நம்மளால் செல்ல முடியும். ஹரே கிருஷ்ணா. ஸோ நேற்று அந்த மகா சுதர்சன ஹோமம், நரசிம்மர் ஹோமம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. ஸோ நிறைய பக்தர்கள் அதில் வந்து கிட்டத்தட்ட 160 பேர், 170 பேர் வந்து கலந்து கொண்டார்கள். ரொம்ப சந்தோஷம்.
ஏன்னா அது மூலமாக நம்ம வந்து பக்திக்கு வரணும். இப்போ நான் எதுக்கு இதெல்லாம் கூப்பிட்ருக்கேன் அப்படின்னா, சும்மா வந்துட்டு போகிறதுக்கு இல்லை. நம்ம அதுக்கு வந்தவங்க எல்லாமே அடுத்து சேன் பண்ண ஆரம்பிங்க. புதுசாக சில பேர் வந்திருக்கலாம், பழைய பேர்கள் இருக்கலாம், பழைய பேர் சில பேர் ஜெபம் பண்ணாமல் இருக்கலாம். ஏன்னா இங்கே சொல்கிறார் எப்போதும். ஏன்னா சில பேர் என்ன நம்ம மனசுலேயே நினச்சிட்டே இருப்போம். ஆனால் பயிற்சி பண்ணணும். பயிற்சி பண்ணாமல் நம்ம மனசில் நினைக்கவே முடியாது. அதனால் மனசில் நினைக்கிற காட்டிலும் செயலுக்கு வரணும். அப்போ செயல் மனசில் என்ன இருக்கோ அதானே செயலுக்கு வரும். ஸோ அதனால தான் இந்த நிகழ்ச்சியில் வந்து நம்ம எல்லோரும் கோயிலுக்கு வந்திருக்கோம், அந்த அனுபவத்தை எடுத்துக்கணும். ஆனால் பயிற்சி நம்ம பண்ணணும். அதுதான் இப்போ சொல்கிறார். அதில் நிறைய பேர் கிட்டத்தட்ட புதுசாக வந்திருக்கோம், நிறைய பேர் வந்திருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் நன்றி. ஆனால் பயிற்சி எடுத்துக்கிட்டால் தான் நம்ம அங்கே போக முடியும். ஹரே கிருஷ்ணா. இன்று பிறந்தநாள் கொண்டாடும் பக்தர்கள்.